விளையாடெல்லாம் விளையாடி சொல்லிட்டு
ஆவரங்குளம்.
ஆவரைக்குளம்.
அவரைக்காய் குழம்பா? Aavaranthalai Aavaranthalai.
Raid for Aavaranthalai.
அவரை குழம்பு.
அதுல அவன் தானே எழுதிட்டு இருக்கான். அவன் எழுதுனதால பார்த்தேன் நானே.
எடுத்துட்டுல இருக்கேன்.
Official time out.
அண்ணன் அடிச்ச அடியில மொதல் இதே அடி வசம்பா தெரியல.
ரெண்டோ மூணோ தெரியல.
கொடை திரும்பி வரும்ல, இங்கே சுத்துதுல. ஆ
மூணு பாயிண்டா ரெண்டு பாயிண்டா?
ரைட்.
முதலுதவி பாண்டா, முதல் உதவி
நானும் வேலையை இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் கொடை தெரியுது.
பாண்டா. கேமராமேனுக்கே கொடை கொடுத்தியாப்பா? பக்கத்துல ரெண்டு பையனும் இருக்கானுவன், கொடை கொடுக்கலையா?
ஆனே பண்ணலையில.
அந்த ஆயிடுச்சு. ஆன் பண்ணல.
பச்சை கலர் அமுக்கல, அந்த பச்சை அமுக்கல.
ரெட் அமுக்கிட்டு வச்சாங்க.
என்னடே நீ
கபடி பிளேயருங்க அவன். என்னடி நீ
எந்த ஒரு அணியினருக்கு சிறு காயம் ஏற்பட்டாலும் நமது ஊரின் சகோதரர்கள் உடனடியாக முதலுதவி செய்யவும்.
யாருன்னு கேளு. ஜோக்கரு. ஸ்ப்ரே மட்டும் அடிச்சுடுது.
வாயில் அடி போட்டிருக்கா ஸ்ப்ரே.
சட்டையில அடிபட்டுருக்கா ஸ்ப்ரே.
சரி, நான் இங்கிலீஷ் கேட்டாலும் ஸ்ப்ரே தான். ஏழு அண்ணன் டீமை வரும். ஏழு அண்ணன் இருக்கிற அண்ணன் அண்ணா அதான் முத முத கடவுளுக்குல முத கடவுளுக்கு இது இவன்ல. ஆமா, அவன் கடவுளுக்கு நேரம் இருக்கல.
அண்ணன் ஒரு மயத்துக்கு ஆக மாட்டான்.
ஏன்னா கொடையும் குத்தாத நம்மள தம்பி அந்த பையன் சொல்லு அண்ணன் டீம் அது
ஐயா கொடக்களோடி வைக்க எப்படி இருக்கு?
கொடையே இருந்தான்ல.
இப்படி இந்த மாதிரிலாம் சேரதான் தூக்கி தலையில வச்சுட்டு உட்காரணும்.
Third raid. Aavaranthalai அணியினருக்கு தேர்ட் ரைட்.
செய் அல்லது செத்து மடி. வாழ்வா சால்வா ராய்.
இவர் வெற்றி புள்ளியை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஏடி ஒய்எஃப் மற்றும் ஏ கே பிரதர்ஸ் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
இதோ அருமையான பிடி. A V L sports club
அதான் ஒரு வாசம் விட்டு எடுக்கலாம் பார்க்காங்களே.
Avarandi.
பாரு அண்ணனோட சிசியன் அண்ணனே தெரியல.
சுபாஷா. ம்.
கபடி போட்டிக்கு நன்கொடை அளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
அருணே, மைக்க துப்பாதல.
நேற்று நைட்லேருந்தே அப்படி தான் இருக்கு இந்த ஊர். கிருமிட்ட வர ஸ்கூலில் வச்சு தான் பேசணும்.
இதோ அருமையான பிடி. மாவடி அணியிற்கு ஒரு வெற்றி புள்ளி.
இன்று இரவு
தேர்ட் ரைட். மாவடி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இன்று இரவு சரியாக ஒன்பது மணி அளவில்
மாவடி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் ஆவரந்தலை அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஆடல் பாடல் கூடிய இன்னிசை கச்சேரி நடைபெறும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணன் டீம் எடுக்காரு.
Time out for Avaranthalai.
எத்தனை?
எடுக்க ஆரம்பிச்சாங்க பாரு பாயிண்ட்.
ஒம்பதுக்கு ரெண்டு.
வாசம் முடிஞ்சிடல பண்றது.
Avarandi score point சொல்லுங்கப்பா கிருபின்.
ஆவரந்தலை ஒன்பது, மாவடி ரெண்டு. ஆவரந்தலை ஒன்பது, மாவடி ரெண்டு.
சரிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆவாரந்தலை ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் மாவடி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள் மட்டும் பெற்றுள்ளனர்.
சரியா இருந்தா புரோட்டா வரட்டா.
வாரியா சேப்பாவா புள்ளி தான்ல.
மூணு இந்த புள்ளி விடலையா நீங்க?
நீ தான்டா ஞாபகப்படுத்தி விட்ட.
இட்லியே சாப்பிட முடியாது.
ஒன்று செய்ய ஒன்று செய்ய ஒன்று இவனும் சும்மா தான் கிடந்தானே.
இதோ மாவடி அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர்
இந்த இந்த போட்டியானது முடியும் தருவாயில் உள்ளது.
மொதல் அந்த பாயிண்ட் விட்டுருக்க கூடாது.
ஏடிஓஎஃப்
வெர்சஸ் ஏகே பிரதர்ஸ் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மொதல் பாயிண்ட் விடலன்னு வையேன், அழகா என்ன தெரியல பாயிண்ட் வச்சு
ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அவமானம்.
Half time side change.
Half time இப்பதான் முடியுதுப்பா. ஸ்கோர் ஸ்கோர் சொல்லு.
Mavadi அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் ஆறு அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
Half
ஒரு லோன் மட்டும் எடுக்கணும். இந்த வாசத்து அவ்வளோதான் அட்டம்ப்ட்.
only one point
அண்ணன் சீசனுக்கு போட்டுருந்தா இவன் தான் இவன் தான் அப்பன்.
for Mavadi.
ஆவரந்தலை
ஏய்,
ஆவரந்தலை அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் மாவடி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
ஆ, இங்கே வரவே கிடையாது. இன்னும் மே மேலே மேலே தான் வரும். தேர்ட் ரைடு
இதோ ஆவாரந்தலையின் நம்பிக்கை நட்சத்திரம்
நம்பிக்கை
jersey number three.
தூக்கிட்டாம இப்போ அடிச்சிடாம நாய் சுத்தல.
Only one point for Avaranthalai. Avarandi.
அவன் கஷ்டப்பட்டு எடுத்து வரான். எவ்வளோ உள்ள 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 எவனா போவானா தெரியுமா?
அருமையான டேக்கிள், முரட்டுப்படி Avarandi.
சொல்ல அப்படியே தானே.
Only one point Avarandi.
Avaranthalai ஆறுதலை பதினொன்னு, மாவடி மூணு.
சேர்மதைக்கே கேட்க முடியல.
பூரி இல்ல. உனக்கு என்னது? எனக்கும் பூரி தான் இருந்துச்சு.
உனக்கு என்னது இருந்தது இல்ல சீரு? உனக்கு என்னது? ஏன் எல்லாத்துக்கும் மூடிதான்
பரவாயில்ல, லூஸான ஒரு
என்ன அடுத்த மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுப்பா.
தெரியாது.
ஏய்
அது சரி.
அவன் இட்லி இருந்திருப்பான்ல.
எனக்கு
அடுத்த மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுங்க.
திக் திக் திக்னு.
அடுத்தபடியாக A D O F versus A K boys
laptop bro, எனக்கு அது மட்டும் தான் முக்கியம்.
A K Avarakulam.
ஏன்
லேப்டாப்பை வெயிட் வைக்க விடாங்க.
ஃபெயில் பண்ணிட்டா என்ன?
பேட்ரி எப்பவும் யூஸ் ஆகிறத விட கூட இறங்கும்.
நம்ம நம்ம தான் யூஸ் பண்ண போதுங்க.
Aavaranthalai பன்னெண்டு, மாவடி மூணு.
ஆ அதுக்குன்னு பேட்டரியை போக வச்சுட்டா இருக்க முடியும்.
ஜெகதீஷ்.
அதான் சொல்லுவேன், நம்ம தான் யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது.
ஆமாம், எதுக்கு ரிமூவ் பண்ணி விட்டாங்க? சரியா ஆயிட்டு. அதுக்கே மூணு வாட்டி மாற்றிருக்கேன். ஒரு பாஸ்வேர்டை மாற்றி தான் உள்ள வந்தேன்.
A B C D.
A B C D உங்கள் அப்பா தான் அடி.
கடைசி மூணு நிமிடம், கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே.
என்ன ஃபயர் அவன் பார்க்க எப்படி இருந்தான்?
Lubin.
நெருப்பமாக இருந்தான்.
தேர்ட் ஆவரங்களுக்கு தேர்ட்.
அண்ணன் விட மாட்டாரு.
அண்ணன்
டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி. அடுத்தபடியாக ஏடிஓஎஃப் வெர்சஸ் ஏகே ஆவரகுளம். உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும், ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்திருக்கவும்.
அருமையான வெற்றி புள்ளி.
அவசரம்
Only one point for Avaranthalai.
இல்லை, உங்க அண்ணன் உங்க அண்ணன் ரைடு.
ஆ சரி,
Lubin.
Strategy player டிஃபென்ஸ்ல அண்ணன், டிஃபென்ஸ் தான்ல, டிஃபென்ஸ்ல
பதிமூணு மூணு,
நீ எதுக்குல இப்படி இதுல
பத்து புள்ளிகள் வித்தியாசம்.
நான் காமிக்காம என்ன வேணும் கேளு, நான் காமிக்காம உனக்கு தெரிய மாட்டுக்கா.
Super tackle on.
தலையை உள்ள விடல. என்ன இன்னும் உனக்கு என்ன தெரிய மாட்டேங்குது?
நேர்ல பார்க்கும்போது இல்ல.
நேர்ல பார்க்கறத கண்ணு கூசும், இதுல கண்ணே கூசாது.
போட்டியின் தொடர்ச்சியாக ஏகே பிரதர்ஸ் அணியினரும் அதை எதிர்த்து ஆடும் ஏடி ஒய்எஃப் அணியினரும் உடனடியாக களத்திற்கு வரவும்.
A D A K brothers உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும்.
third Mavadi அணியினருக்கு தேர்ட்.
அதுல கிருவின் எந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு பிள்ளைக்கு லைவ்,
கடைசி ஒரு நிமிடம்,
ஏகே பிரதர்ஸ்
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம் மட்டுமே.
ஏதோ ஒரு பிள்ளைக்கு
அடுத்தபடியாக ஏகே பிரதர்ஸ் வெர்சஸ் ஏடிஒய்எஃப் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏதோ ஒரு பிள்ளைக்கு லிங்க்
நான் இல்லல, அவன்
லிங்க் ஏதோ
அனைத்து போட்டிகளையும் மிக விரைவாக முடிக்கவும்.
அனுப்பணும்னு சொல்லியிருக்கோம்.
இன்றிரவு சரியாக ஒன்பது மணி அளவில்
ஏ கொடவுன்ட்டு சாதிச்சிட்ட மாறானு.
ஒன்பது மணி அளவில் அதாவது தோப்பூர் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில்.